ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் லீவ் ஆயிடுச்சு. எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க என்னக்கா ஆச்சு என்னக்கா ஆச்சுன்னு. பாப்பாங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலைங்க. மாற்றி மாற்றி பசங்களுக்கு மாற்றி மாற்றி உடம்பு முடியல. அதுவே ஒரு டென்ஷனாக இருந்துச்சு. என்னடா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போகுதே அப்படிங்கிற மாதிரி. பையனுக்கு அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆனது அவனுக்கு இப்போ வரைக்கும் விட்டு விட்டு காய்ச்சல் வந்துகிட்டே இருக்குது. நானும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போ இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்கான். ஒரு டூ த்ரீ டேஸ் ஸ்கூலுக்கு போகிறான், மறுபடியும் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்புறம் மறுபடியும் டேப்லெட் எடுத்துக்கிறான், மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் போகுது. ஸோ வந்துட்டு டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அது இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்கு, அதனால தான் அவனுக்கு அப்படி இருக்குது, viral ஃபீவர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவனுக்கு சரியானோடனே ப சின்னவளுக்கும் ப பாப்பாவுக்கும் அதே மாதிரி, அவங்க அக்காவுக்கும் அதே மாதிரி மாற்றி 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 மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி இப்படி வந்துட்டுருக்கு. ஸோ ஏதோ viral இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க டெஸ்ட்டில். அதனால் அந்த டென்ஷனில் எனக்கு அவங்கள பார்க்கவே வந்து கொஞ்சம் சரியாக இருந்துச்சுங்க. அதனால தான் வீடியோவே போட முடியல. எதுவும் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்னோடய சுச்சுவேஷன், நீங்கள் எப்போயுமே புரிஞ்சுக்குவீங்க. எதுனாலும் நான் எப்போனாலும் சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு என்னடா மாற்றி மாற்றி முடியாமல் இருக்கேன்னு. அதனால் எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களையும் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி கிளைமேட் அப்படி இருக்குது, அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு அப்படி இருக்குது. எது மூலமாக குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போகுதுன்னு நம்ம சொல்ல முடிய மாட்டேங்குது. குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு தகவல் வந்து என்னென்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற இந்த சின்ன ட்ரிக்கையும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நார்மலாக வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடெல்லாம் பண்ணுறதெல்லாம் ஒரு வகை இருந்தாலுமே, வியாழக்கிழமை அப்படிங்கிறது murugan உக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம வீடியோவில் தொடர்ந்து நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில பர்டிகுலராக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நார்மலாக நீங்கள் murugan உக்கு செய்கிற விஷயம் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நோட் பண்ணி பாருங்கள். வெத்தலை தீபம் போடுவீங்களா? ஆறு விளக்கு போடுவீங்களா? இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிற பூக்களை வாங்கி murugan கோவிலுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது கூட ஒரு வகையாக நம்மளோட கஷ்டமெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வார வாரம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது ரெடியூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்படி பல விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலுமே இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆறு விளக்கோடு சேர்த்து இந்த ஆறு விளக்கில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வைங்களேன். அந்த எண்ணெய்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ஆறு விளக்கில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒன்றா நெய் ஊற்றி வழிபாடு பண்ணுங்கள். இந்த நெய் ஊற்றி விளக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வழிபாடு நீங்கள் கோவிலுக்கு போய் வைக்கிறதுனாலும் கோயிலில் போய் வைக்கலாம், இல்லை வீட்டிலேருந்து செய்கிற மாதிரினாலும் வீட்டிலேருந்து நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. இப்போ இப்படி செய்யலாம். இந்த நெய்யை தவிர்த்து வேறு எந்த வகை எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் சொல்கிற இந்த எண்ணெயெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று விளக்கு கூத்துற நல்லெண்ணெய்ங்க, அது கூட தேங்காய் எண்ணெய்ங்க, அது கூட நெய். இது மூணுமே சரிசம அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றுறீங்கன்னா அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கே தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம விளக்கு வைக்கிறனால என்ன ஒரு பயன் கிடைக்கும்னா, அதாவது வறுமை வந்து குடும்பத்தில் தாண்டவமாடுதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம், நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடு கூட நாங்கள் சாப்பிட்டதில்லை அப்படிலாம் சொல்லி சங்கடப்படுவாங்கல்ல.
அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்க இப்படி எண்ணெயை இந்த மூன்று வகை எண்ணெய்களையும் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது அது என்ன வறுமை நிலையாக இருந்தாலும் அந்த நிலைமையை வந்து மாற்றி கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இப்போது பர்டிகுலராக பணத்துக்காக மட்டும்தான், எனக்கு வந்து பணம் ஒன்று தான் என் லைஃப்பில் மேஜரான ஒரு இஷ்யூவாக இருக்குது. அந்த பணம் கிடச்சிட்டாலே நான் எல்லாமே நல்லாயிருக்கும், என்கிட்ட அவ்வளோ நகை பணம்லாம் நான் வச்சுருந்தேன், ஆனால் இப்போ அதை எல்லாமே பேங்க்குக்கு போயிடுச்சுங்க, இருந்தும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி செல்வாக்கும் பணமும் புகழும் நம்மக்கிட்ட தங்கியிருக்கும்னு நினைக்கிறவங்க இன்னொரு வகை இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது என்னென்னா, இந்த கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த பல வகையான எண்ணெய்கள் கலந்து இந்த அஞ்சு வகை எண்ணெய், ஏழு வகை எண்ணெய்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மூலிகை எண்ணெயெல்லாம் வந்து கலந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பல வகையான எண்ணெய்களை கலந்து தீபம் வைக்கலாம். அந்த எண்ணெய்களோட சேர்த்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது மூணையும் அந்த எண்ணெயோட சேர்த்துமே ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து நீங்கள் தீபம் வைக்கும்போது இந்த செல்வ செழிப்பு, நகை, பணம் இது எல்லாமே உங்ககிட்ட தங்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதோடு சேர்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலையோ அல்லது ஈவினிங்கோ நீங்கள் விளக்கு வைக்கும்போது நல்லா முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணிங்கிறது நீங்கள் வெள்ளை துணியில் மஞ்சள் துடைச்சி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நிற கிளாத் உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் ஏதாவது இருக்குன்னா அதை கூட நீங்கள் தண்ணியில் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மனசார முருகன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த விஷயம் நினச்சி கேட்குறீங்களோ அது நல்லா நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு ஒரு அஞ்சு விரலி மஞ்சளுங்க, ஒரு அஞ்சு விரலி மஞ்சள், அது கூட ஒரு ரூபா காசு, இதையெல்லாம் வச்சு எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த விஷயத்த தெளிவாக அதில் எழுதுங்க. ஒரு விஷயம் மட்டும் எழுதுங்க, சரிங்களா? ஐந்து விரலி மஞ்சளும் வச்சு ஒரு ரூபா காசு வச்சு ஒரு பேப்பரில் எந்த விஷயமோ அது எந்த கலர் பேனா வேணால் இருக்கலாம், யூஸ் பண்ணி ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி இதெல்லாம் சேர்த்து ஒரே ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் சுவாமி ரூமில் வச்சுருங்க. இதே பரிகாரத்தை நீங்கள் கோவிலில் போய் முருகர் சந்நிதியில் நல்லா வேண்டிட்டு அவரை நினச்சி அங்கேயே உட்காந்து அந்த முடிச்சை கட்டி வீட்டுக்கு கொண்டாந்து கூட நீங்கள் வைக்கலாம். இப்படி செஞ்சு நீங்கள் பூஜையில் வச்சுருங்க. இது ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து செய்யுங்க. கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுன்ற விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது murugan மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர் கொடுக்கக்கூடியதான். இப்படி நீங்கள் இந்த முடிச்சு போட்டு வச்சுட்டு கூட நான் சொன்ன அந்த எண்ணெய் வகைகளை பயன்படுத்தி நீங்கள் செய்யும் போது அது எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கும். நீங்கள் ஆறு விளக்கு வச்சு போடுறதா இருந்தால் ஆறு விளக்குக்கும் அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் வைக்கலாம். ஒரே ஒரு விளக்கு முருகனுக்குன்னு தனியாக நான் வச்சு வழிபாடு பண்ணுறனாலும் அந்த ஒரு விளக்குக்குள்ளே கூட நான் சொன்ன அந்த எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடுங்கிறது பண்ணலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இதெல்லாம் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து பல பேர் இதெல்லாம் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சில முறைகளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு அதற்கான ரிசல்ட்டுங்கிறது தெரியும். அதனால் இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, சப்போஸ் நீங்கள் கேட்ட விஷயம் ஒன்று ரெண்டு வாரத்துலேயே நடந்துருச்சு அப்படின்னா அந்த விரலி மஞ்சள் மூட்டையை என்ன பண்ணணும் அப்படிங்கிற டவுட் வரும். இதெல்லாம் நீங்கள் வார வாரம் கட்டி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு வாட்டி செஞ்சு வச்சா போதும்.
அப்படி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நடந்துருச்சுன்னா நடந்து முடிஞ்சோடனே அந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மூட்டையை ஓப்பன் பண்ணி அதில் இருக்க அந்த ஒரு ரூபா காசையும் உங்கள் வேண்டுதல் அந்த பேப்பரையும் murugan கோவிலில் உண்டியில் போட்டுருங்க. இந்த விரலி மஞ்சளை மட்டும் என்ன பண்ணுங்க, ஏதாவது மரத்தடியில் போட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடம், ஓடுற தண்ணி அப்படி ஏதாவது விட்டுருங்க. சரிங்களா? அதே போல் என்னோடய பல வீடியோக்களில் நான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப தொடர்ந்து கசப்பான விஷயங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா அது எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி, murugan மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கோவில் சன்னதியில் நல்லா வேண்டிட்டு வெல்லம் வாங்கி கொடுங்க. அந்த தெய்வத்துக்கு உகந்த நாளில் உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமையில அச்சு வெல்லம், கருப்பட்டி, இந்த மாதிரி வெல்லம் வந்து இனிப்பான பொருட்களை, சர்க்கரை, இந்த மாதிரி இனிப்பான பொருட்களை தானம் கொடுக்கறதுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கசந்து போன அந்த விஷயத்தை சரி பண்ணி உங்களுக்கு இனிப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து தொடர்ந்து பல பேரும் நான் பல கோவில்கள் நான் பார்த்துருக்கேன். இந்த அச்சு வெல்லம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தட்டில் வச்சு கொடுப்பாங்க. அச்சு வெல்லம் நானே வாங்கியிருக்கேன், மற்றவங்க கொடுத்து நானே வாங்கியிருக்கேன். கொடுத்தவங்க கிட்ட நானே கேட்டிருக்கேன், இது இது எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னப்போ அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, வேண்டுதல் இருக்குங்கக்கா, இந்த மாதிரி வேண்டியிருந்தோம், ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த விஷயம் நடக்கணும்னு வேண்டி இப்படி தானம் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்ருக்கோம். நான் ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட ஆறாவது வாரம் வேண்டுதல், ஆறு வாரத்துக்குள்ளே நடக்கணும்னு அந்த பொண்ணு வேண்டியிருக்கு. அதே போல் ஆறு வாரத்தில் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கையால் அச்சு வெல்லம் நான் வந்து வாங்கினேன். எனக்கு அது வந்து அந்த மாதிரி கிடச்சிது. இதை மாதிரி பல கோவில்கள்லையும் murugan சன்னதிக்கு மட்டும் இல்லைங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த சாமிக்காக இருந்தாலும் இந்த வழிபாடு பண்ணலாம். VarahiAmman உங்களுக்கு பிடிக்கும்னா VarahiAmman கிட்ட நல்லா வேண்டிட்டு, அம்மா தாயே எனக்கு ஒரு நல்ல இனிப்பான விஷயத்தை எனக்கு கொடுக்கணும், என்னோடய வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும், என்னோடய வாழ்க்கையும் இனிப்பாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் இதே அச்சு வெல்லம், கருப்பட்டி, வெல்லம், இந்த மாதிரி இனிப்பான பொருட்களை, நாட்டு சக்கரை வாங்கி கொடுப்பாங்க, வெள்ளை சக்கரை வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சர்க்கரை ஐட்டம், இனிப்பான பொருட்களை வந்துட்டு நம்ம தானம் கொடுக்கறது மூலமாக நம்ம கர்மாக்கள் அழிஞ்சு அது சரியாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இதெல்லாம் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது பல பேர்த்துக்கு கொடுத்துரும். சில பேர்த்துக்கு அவங்க ப்ராப்ளத்தோட அந்த வீரியத்தை பொறுத்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்குன்னா மனசு விட்டுறாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை வாங்கி தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. நல்ல ஒரு விஷயம் வந்து நடக்குங்க. இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் சொல்கிறேன். இன்றைக்கி கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க சுவாமி கும்பிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தீபம் வச்சுட்டு கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஒரு நூறு கிராம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரே ஒரு அச்சு வெல்லம் ஒரு பிரசாதமாக கோயிலுக்கு வரவங்களுக்கு நம்ம கொடுப்போம் இல்லையா, அப்படி நினச்சி கூட ஒரு பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். ஒரு ஒரு அச்சு வெல்லம் வரவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் நீங்கள் அப்படி கொடுக்கலாம். அதுவும் கூட நன்மைக்கு நன்மை கொடுக்குங்க. அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல விசேஷம் நடக்குது எல்லாம். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.